வணக்கம். என்னுடைய பெயர் திருமதி ஜெயலலிதா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் கடந்த ஆண்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ALP அடிப்படை பயிற்சி வகுப்பில் ஜா ஜாயின் செய்து இப்போது ALP அஸ்ட்ராலஜருங்கிற இந்த சர்டிஃபிகேட்டை நான் வாங்கிட்டேன். இன்னையிலேருந்து நான் வந்து ALP அஸ்ட்ராலஜருங்கிறத சொல்லிக்கொள்கிறதுல மிகுந்த பெருமையும் பெருமிதமும் ஒரு கர்வமும் நான் வந்து அடையிறேன். ஏன்னா நான் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அந்த படிப்பும் அந்த அனுபவமும் எனக்கு கொடுக்காத ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மன மகிழ்ச்சியும் வாழ்க்கையினுடைய பாதை இப்படி தான் போகுங்கிறத வந்து எனக்கு பரிபூர்ணமாக உணர்த்தியது இந்த ALP மட்டும்தான். இதை எனக்கு ஒரு முதல்ல இந்த ALP உருவாக்கி கொடுத்த நம்ம தந்தை நவக்கோள் சித்தர் திருப்பொழுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் கையால் பொற்ப பொற்கரங்களால் இந்த சர்டிஃபிகேட்டை நான் வந்து அவருடைய அலுவலகத்தில் சென்று வாங்கினேன். அதுவே எனக்கு வந்து கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ரெண்டாவது, அவங்க எனக்கு நமக்கு சொல்லிக் கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நான் வந்து சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் வந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கான ஒரு தகுதியோ எந்த விதமான ஒரு இதுவோ எனக்கு வந்து கிடச்சிருக்காது. ஏன்னா இது வந்து நான் வாங்கின சர்டிஃபிகேட் இல்லை, என்னை வாங்க வச்சதனுடைய பெருமை அவங்கள தான் போய் சேரும். மேலும் வந்து எனக்கு குருவாக இருந்த கோச்சாக இருந்த திருமதி மாதங்கி மலர்விழி மேடமும் எனக்கு குருவாக இருக்கிற திருமதி உமா வெங்கட் மேடம் அவர்களுக்கும் கோடானு கோடி நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஜூம் மீட்டிங் மூலமாக நமக்கு பல விஷயங்களை நமக்கு தெரிய, நம் அனைவரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கறதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து விஷயங்களுக்கும் செய்து கொடுத்த அந்த ALP தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் மற்றும் அலுவலகத்தில் உள்ள உள்ள உள்ளவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடன் பயணித்த என்னுடன் சர்டிஃபிகேட் பெற்ற அனைத்து தோழர் தோழியர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்றைக்கி எனக்கு ஜாதகத்துக்கான ஆய்வுக்கு வந்து கிடச்சிருக்காது. ஆனால் அவங்க தான் எனக்கு பரிபூர்ணமான நிறைய விஷயங்களுக்கு அவங்க அவங்களுடைய ஜாதகங்கள் தான் எனக்கு பயன்பட்டது. இதுக்கு வந்து நிறைய வந்து நம்ம வந்து ஆய்வு தான் நமக்கு இதில் முக்கியம். இதுக்கு வந்து ப்ராக்டிக்கல் தான் நம்மளுக்கு முக்கிய முக்கியம். முதல்ல தியரிங்கிறது வந்து கொஞ்சம் தான், பட் நம்மளுடைய ப்ராக்டிக்கல் முக்கியம். அந்த ப்ராக்டிக்கலுக்கு எனக்கு ப எனக்கு பல விதத்தில் எனக்கு உதவி புரிந்தது. என்னுடன் படித்த சக தோழர் தோழியர் அவர்கள் கொடுத்த ஜாதகங்கள் மூலமாக தான் என்னால் வந்து ஆய்வு செய்ய முடிகிறது. இன்றைக்கி நான் வீட்டில் இருந்தாலும் தினமும் ஒரு ஆய்வு, ஒரு ஜாதகமோ ரெண்டு ஜாதகமோ நான் ஆய்வு எடுத்து என்னால் சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கி நான் இருக்கிறேன்னா அதுக்கு முழு முழு காரணம் ஐயா அவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் என்னுடன் படித்த தோழர் தோழியர், மேலும் வந்து கோச்சுகள், குருக்கள் அனைவருக்குமே இது இதுவாக இருக்கும். இதில் வந்து நானும் சொல்லிக்கொள்கிறதுல ஒன்றுமே இல்லை. நான் ஒரே ஒரு விஷயத்தில் மிகவும் பெருமிதமும் கர்வமும் கொள்வது என்னென்னா, இன்று முதல் நான் ALP astrologer நான். ஏன்னா என்ன தான் நான் சொன்னால் கூட எனக்கு இந்த சர்டிஃபிகேட் இருக்குது, ஐயாவோட நான் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இருக்குது, ஐயா கையால் நான் வாங்கின சர்டிஃபிகேட் இருக்குது, இதுவே போதும் சாட்சி. நான் வந்து இன்றைக்கி கர்வத்தோடு நான் சொல்லிக்கலாம், எனக்கு ALP astrologer நான் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலாம். அதே நேரத்தில் நான் சொ நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறதுனால எல்லாருமே திரும்ப திரும்ப வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக என்கிட்ட கேட்குறாங்க. இன்னும் நான் வந்து முழுமையான ஒரு தொழில் ரீதியான ஜாதகராக இன்னும் இது தொழில் ரீதியான ஒரு அஸ்ட்ராலஜராக இன்னும் நான் மாறலை. வரும் மாதங்களிலிருந்து நான் வந்து அதை உருவாக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எனக்கு இந்த ஏஎல்பியை எனக்கு அறிமுகப்படுத்தி என்னை இந்த படிப்பில் கலந்து கொள்ள வச்சு இன்றைக்கி எனக்கு இந்த சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு முதற்கண் எனக்கு உறுதுணை புரிந்த என் கணவருக்கும் என் குழந்தைக்கும் என்னுடன் உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் தாய் தந்தையருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல் ஒவ்வொருத்தரும் படிங்க, ALP படிங்க. உங்களுக்கு என்ன தேவைனாலும் எங்களை மாதிரி ALP படித்தவங்க கிட்ட கேளுங்க. உங்களுக்கு யாரை ஈஸியாக காண்டாக்ட் பண்ண கேளுங்க. நீங்கள் படிக்கிறது எல்லாமே வந்து ALP அவங்க ஆஃபீஸில் கேட்டிங்கனாலே அவங்களே எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ நாங்கள் படித்து முடித்தாலும் எங்களுக்கு எல்லா விதமான சந்தேகத்துக்கும் எங்களுக்கு அவங்க எடுத்து எங்களுக்கு எல்லா விதமான கருத்துக்கும் எங்களுக்கு பதில் உடனே வருது, கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து க கிளாஸுக்கான விஷயங்கள் எங்களுக்கு வந்து தொடர்ந்து எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு வந்து அந்த மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளால் எவ்வளோ காலத்துக்கு நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுமோ நம்ம தெரிஞ்சிக்கலாம். அதனால் நீங்கள் அனைவரும் கற்றுக்குங்க. எங்களை போல் நீங்கள் அனைவரும் சர்டிஃபிகேட் வாங்குங்க. இது சர்டிஃபிகேட்டுக்காக மட்டும் இல்லை, இது வாழ்க்கையினுடைய தத்துவம். மற்ற படிப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ற மாதிரி நம்ம படி ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்போம், படிச்சிருப்போம். அது கூட கொஞ்சம் தான் நமக்கு தெரியும். அதிகபட்சம் நம்ம போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்சிருப்போம். நம்ம கொஞ்சம் பேர் வந்து பிஹெச்டி படிச்சிருப்போம், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு மேலே வந்து யாரும் வந்து ஆராய்ச்சி அந்த மாதிரிலாம் யாரும் போக மாட்டாங்க. அது வந்து ரொம்ப ரேர். டெப்த்தாக போகிறவங்கங்கிறது வந்து நூற்றில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போனாலே, அதிகபட்சம் ஒரு அஞ்சு பேர் போனாலே அதிசயம். ஆனால் வந்து இது இது வந்து அப்படி கிடையாது. ஏஎல்பிங்கிறது வந்து அப்படி கிடையாது. இது வந்து நம்ம நித்த நித்த நிமிஷம் நிமிஷம் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது, நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி இன்றைக்கி இந்த வேலையை செய்யலாமா, இன்றைக்கி இந்த வேலையை செய்யக்கூடாதா, நம்ம என்ன நினைப்போம், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாது வேலை, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ம நம்ம கண்மூடித்தனமாக நடந்துக்கிட்டோம்னா நமக்கு எந்த கிரகம் செட் ஆகும், நமக்கு எந்த நட்சத்திரம் செட் ஆகும், இன்றைக்கி நம்ம என்ன பண்ணலாம், இந்த அந்த அஞ்சு நாள் எது பண்ணக்கூடாது, இந்த ஒரு ப ஒன்றரை மணி நேரம் நம்ம எது பண்ணக்கூடாது, இந்த பத்து நிமிஷம் நம்ம எது பண்ணக்கூடாது, பதிமூணு மணி நேரம் எது பண்ணக்கூடாது, நாற்பத்தஞ்சு நாள் என்ன, நானூற்றி அஞ்சு நாள் நமக்கு எப்படி இருக்குது, இப்படி நம்ம சொல்லும்போது நம்ம அதில் இருந்து நம்மளுடைய இதை வந்து நமக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள்லேருந்து நம்ம தப்பித்து கொள்ளவும் நம்மை தற்காத்து கொள்ளவும் முடிகிறது. இந்த விஷயம்லாம் வந்து இது வந்து நம்ம வந்து எதுலேயும் கற்றுக்க முடியாது. இந்த ஏஎல்பியில் மட்டும்தான் இந்த விஷயம் வந்து கற்றுக்க முடியும். இந்த விஷயம் இன்றைக்கி இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் இதை கற்றுக்கிட்டாங்கன்னா, இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் எங்களுக்கு கிடைச்ச இந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசில் கிடைக்கும்போது அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழ்க்கையே அவங்களுக்கு வந்து வேறு விதமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் வந்து இன்றைக்கி வந்து அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு மெஷின் லைஃபாக ஓடிட்டு இருக்க காலத்தில் இந்த ALP வந்து அவங்களுக்கு வந்து பெரிதும் வந்து அவங்களுக்கு வந்து உறுதுணை புரியும். ஏன்னா அவங்களுக்கு எது ஒத்து வரும், எது ஒத்து வராது, வெளிநாட்டு கல்வி பண்ணலாம், படிக்க வேண்டாம், வெளிநாடு வாழ்க்கை ஒத்து வரும், ஒத்து வர, இப்படி எல்லா கேள்விகளுக்கும் என்ன படிக்கலாம், என்ன தொழில்நுட்பம் கற்றுக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், என்ன வேலை செய்யலாம், வெளியூரா உள்ளூரா, சே இங்கேயா வெளியில்.